ஹாய், நம்ம இப்போது குயிக்காக ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். ஆனியன் போண்டா. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு கப் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறது, ஒரு பச்சை மிளகா, சில்லி பவுடர், தேவையான அளவு தண்ணி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள். இப்போ நம்ம ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு ஒரு கப் கடலை மாவு சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு, மிளகாய் தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள். இப்போ இந்த எல்லா மாவையும் ஒரு வாட்டி நல்லா பெசரிக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போது இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. நம்ம இப்போ சூடான எண்ணெய் எண்ணெயில் இந்த போண்டா போட ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக நம்மளோட ஆனியன் போண்டா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.